அடுத்து அவர்களுடைய மகள் ஸ்னேகா அவர்களை அப்பாவிற்கு ஏற்பட்ட அனுபவத்தை பகிர அன்போடு அழைக்கிறேன்.
SRMC sir. இங்கே அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை கூறி ஸ்டார்ட் பண்ணுறேன். First of all, I would like to thank my grandfather and grandmother. அவங்களால தான் எங்களுக்கு அப்பா இங்கே உட்காந்துருக்காங்க. அண்ட் ஒன் மோர் திங், இன்னொன்று என்னோட கிராண்ட் ஃபாதரோட ஒர்க்கை வந்து அப்பா தொடர்ந்து பண்ணுறாங்கன்னும் பொழுது அது ரொம்ப சந்தோஷத்தை தருது எங்களுக்கு. ஒரு பழமொழி இருக்குது, உழைப்பு இருந்தால் நம்ம வந்து எந்த உயர்வுக்கு வேணாலும் நம்ம போகலாம். ஸோ அந்த உழைப்பு இருந்தனால தான் எங்கள் அப்பா 39 வருடம் வந்து உழைத்தனால தான் இந்த பொசிஷனில் வந்திருக்காங்க, இந்த உயர்வுக்கு அவங்க வந்திருக்காங்க. அவங்களோட டெடிகேஷன், அவங்களோட ஹார்ட் ஒர்க்கை வந்து அவங்க கிட்டேருந்து என்ன கற்றுக்கிறேன் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எங்கள் அப்பா நல்ல ஒரு உழைப்பாளி. அவர் உழைச்சனால தான் இந்த இடத்துக்கு அவர் இருக்கார். அண்ட் அவரோட டெடிகேஷன் வந்து யாருக்குமே ஈடு கொடுக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து அவ்வளோ டெடிகேட்டடாக இருப்பார். ஒரு வேலைன்னு ஒன்று எடுத்தாங்க அப்படின்னா அதில் அவ்வளோ பர்ஃபெக்டாக பண்ணுவாங்க. ஒர்க் முடிஞ்சு இப்போது 9 to 5 ஜாப்ன்றது கிடையாது. லைக் ஆல்மோஸ்ட் 39 இயர்ஸாக ஷிஃப்ட் டியூட்டிஸ் பார்த்து இந்த அளவுக்கு வந்து அப்பா வந்திருக்காங்க. நைட் டியூட்டி 60 வயசு ஆனதுக்கப்புறமும் நைட் டியூட்டி பார்த்துட்டு வந்ததுன்றது ஒரு ஈஸியான திங் கிடையாது. அண்ட் என்னோட அம்மாவுக்கு நான் இந்த இடத்துல ரொம்ப நன்றி கூறுகிறேன். ஏன்னா அப்பா நைட் டியூட்டி பார்த்து முடிச்சு வீட்டுக்கு வர வரைக்கும் அம்மா முழிச்சிருப்பாங்க. ஸோ அவங்களால தான், அவங்களால அண்ட் எல்லாருனாலையும் வந்து அப்பா இந்த இடத்துல இருக்காங்க. அண்ட் என் அப்பானால தான் நானும் என் அண்ணாவும் ஒரு நல்ல பொசிஷனில் இப்போ இருக்கோம். That is the most important thing. அவங்க உழைச்சனால தான், அவங்க எங்களுக்கு நல்ல படிப்பை கொடுத்தனால தான் இன்னைக்கு உங்கள் எல்லார் முன்னாடியும் என்னால் வந்து பேச முடியுது. நல்ல ஒரு எஜுகேஷன் எனக்கு கொடுத்தாங்க. எப்போவுமே என் அப்பா என்கிட்ட சொல்லிட்டு இருக்கிற விஷயம், மற்றவங்களுக்கு உதவி பண்ணு, நீ நல்லா இருப்ப. அந்த விஷயத்த நான் என் அப்பா கிட்ட இருந்து நான் கற்றுக்கிட்டேன். யாராவது ஒருத்தர் உதவி அப்படின்னு வந்து கேட்டாங்க அப்படின்னா அங்கே போய் ஃபர்ஸ்ட் நிற்பாங்க. இந்த விஷயம் தான் நான் அவங்க கிட்ட கற்றுக்கிட்டேன். அந்த குவாலிட்டியை நான் இனி அடுத்து மற்றவங்களுக்கும் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அவங்க கிட்ட இருந்து கற்றுக்கிட்ட 3 விஷயம், hard working, dedication and help others. இந்த 3 விஷயம் எங்கள் அப்பா கிட்ட இருக்குது. அந்த விஷயத்தை தான் நான் கற்றுக்கிட்டேன். So finally I want to show all my gratitude to One and all who's present over here. ஃப்ரெண்ட்ஸோட சப்போர்ட் இல்லைன்னா கண்டிப்பாக ஒரு லைஃப்பில் நம்மளால் முன்னேற முடியாது. இங்கே இத்தனை பேர் இருக்கீங்கன்றதை பார்க்கும்பொழுது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. Because அப்பா அந்த அளவுக்கு இருந்தனால தான் நீங்கள் எல்லாருமே இங்கே இருந்து அவருக்கு அவ்வளோ சப்போர்ட் கொடுத்துட்ருக்கீங்க. அதனால சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே நன்றி. அண்ட் என்னோட ஃபேமிலிக்கு நன்றி. அண்ட் என்னோட அம்மா அண்ட் அப்பா அண்ணாக்கு நன்றி. அண்ட் அண்ணி புதுசாக ஜாயின் ஆயிருக்காங்க, அவங்களுக்கும் நன்றி. And thank you to all one and all present over here.
உங்கள் அப்பா உங்ககிட்ட மட்டும் அன்பாக இல்லைம்மா, எங்ககிட்ட எல்லார்ட்டையும் ரொம்ப அன்பாக பழகுவார். அதனால தான் அன்பாக எல்லாரும் வந்திருக்காங்க. நன்றி உங்களுடைய வாழ்த்துறைக்கு.